Hi friends, welcome to village life style. வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோ பிடிக்கும்னு சொல்லி நம்புகிறோம். வாங்க, நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டை வந்து மஞ்சள் தண்ணி ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். அதுக்கு மொதல் நாள் ஃபேஷியல் பண்ண பார்லர் தான் போயிருந்தோம். பார்லர் போயிட்டு அப்புறம் வடலூரில் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருந்தது, அதெல்லாம் வாங்கினோம். நம்ம என்னென்ன வாங்கியிருந்தோம், அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணி வீடியோலாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். எல்லா வீடியோவையும் பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் தண்ணி பாப்பாவுக்கு தான் நம்ம வந்து ஃபேஷியல் பண்ண வந்திருந்தோம். பாருங்கள், நம்ம சின்ன பாப்பா உட்காந்துட்டு அதில் ஆடி ஆடி பார்த்துட்டு இருந்தாங்க. நீங்களும் வந்து ஃபேஷியல் பண்ணிக்கமான்னு சொன்னேன். அதெல்லாம் எனக்கு வேண்டாம், த்ரெட்டிங் பண்ணுனேன், எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க பாப்பா. சரின்ட்டு மஞ்சள் தண்ணி பொண்ணுக்கு தான் நம்ம வந்து ஃபேஷியல் த்ரெட்டிங் எல்லாமே பண்ணியிருந்தோம். நம்ம வந்து ரெகுலராக வர பார்லர் தாங்க இது. நம்ம வடலூருக்கு அக்ஷயா பியூட்டி பார்லர்னு சொல்லி நேமு. நல்லாவே வந்து த்ரெட்டிங் தான் ஃபேஷியல் எல்லாமே நல்லா தான் பண்ணி விடுவாங்க. இந்த கடையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா த்ரெட்டிங் பண்ணுவாங்க, ஃபேஷியல் ஃப்ளீச்சிங் எல்லாமே பண்ணுவாங்க. அதே போல் மெஹந்தியும் போடுவாங்க, மெஹந்தி போடுவாங்க, எல்லாமே அவைபிள். இப்போ பியூட்டிஷியன் அப்படின்னு சொன்னால் பியூட்டிஷியன் கூட எல்லாமே அவைபிள் தான் இங்கே. நம்ம ஆனால் பியூட்டிஷியன் வந்து வெளியில் சொல்லியிருந்தோம். ஃபேஷியல் பண்ணிட்டு போகலான்றதுக்கு மட்டும்தான் நம்ம இங்கே வந்திருந்தோம். மெஹந்தியும் போட்டு விடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளே வந்து கையாலேயே மெஹந்தி வச்சாலே வந்து யாராவது தெரிஞ்சவங்கள்ட்ட வச்சாலும் வச்சுக்கலாம். ஒரு கைக்கு கேட்டுக்கிட்டிங்கன்னா 1000 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மெஹந்திலாம் வேணான்ட்டு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஃபேஷியல் ப்ளீச்சிங் பண்ணி ஃபேஷியல் பண்ண 1 ஹவர் ஆயிடுச்சு. அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேயே ஃபேன்சி ஸ்டோர் இருந்துச்சு. சரி கொஞ்சம் வளையல்லாம் கலெக்ஷன் பண்ணலாம் அப்படின்ட்டு மஞ்சள் தண்ணி பொண்ணுக்கு தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்த்த மாரி வளையல் இல்லை. லஹங்காவுக்கும் பட்டு சாரிக்கும் தான் வளைய பார்த்துட்டு இருந்தோம். கோல்டு வளைய பார்த்தோம், அதுவும் நமக்கு வந்து செட் ஆகலை. சரின்ட்டு அப்புறம் பக்கத்தில் நிறைய அது நீட்டுமே வெறும் ஃபேன்சி ஸ்டோர் எல்லாமே இருக்குது. ஒரு பக்கத்து கடையில் போய் கோல்டு கலரில் ஒரு வளைய வாங்கியிருந்தோம். கோல்டுலேயே லஹங்காவுக்கு ஜிகு ஜிகுன்னு சொல்லி ஜிகினா ஸ்டோன் ஒர்க் உள்ள வளைய வந்து வாங்கிட்டு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு செப்பல் தாங்க எடுக்க வந்தோம். ஒரு செப்பல் எடுக்க வந்து எல்லாருமே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு செப்பலுங்கிற மாதிரி எடுத்தாச்சு. இந்த கடையுமே நம்ம ரெகுலராக வர செப்பல் கடை தாங்க. செப்பல், ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். பேக் ஐட்டம், அந்த மாதிரி வாட்டர் can எல்லாமே வந்து இங்கே ஒரே இடத்துல இங்கே வாங்கிக்கலாம். பாருங்கள், எத்தனை செப்பல் எடுத்து போட்டாங்க, எல்லாம் போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம இப்போ சாமியா பாப்பா வந்து கொஞ்சம் குள்ளமாக இருக்கிறதுனால அவள் ஹீல்ஸ் பார்த்துட்டு இருந்தா. நம்ம பாப்பா வந்து அவள் செப்பல் பார்த்தா அவளுக்கு பிடிச்ச மாரி கலர் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தா. அப்புறம் அப்படி இருந்து எப்படி இருந்தும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு செப்பல் எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த செப்பல் கடையில் எல்லாமே இருக்குது. வாட்டர் பாட்டில், அப்புறம் பேக் ஐட்டம், பர்ஸ் ஐட்டம், அப்புறம் சென்ட்டு, பர்ஃப்யூம் எல்லாமே வந்து ஒரே இடத்துல இங்கே அவைபிளுங்க. கண்ணாடி தாங்க பார்த்தோம். இங்கே ஒரு கண்ணாடி ஒன்று வாங்கியிருந்தோம்.
நமக்கு போகிற இடம் எல்லாமே வந்து கண்ணாடி வாங்குறது தான் வேலை. அப்புறம் கண்ணெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஃபங்க்ஷன் வந்து களை கட்ட ஆரம்பிச்சிச்சிங்க. பக்கத்தில் வந்து ரேடியோலாம் போட்டு விட்டு பந்தல்லாம் போட்டு பசங்கள்லாம் ஒரே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம வருஷ பை வந்து ஃபங்க்ஷனுக்கு வர்றவங்களுக்கு ரிட்டன் கொடுத்து விட தேங்காய் தான் வச்சுருந்தாங்க. நம்ம கிஃப்ட்டு வந்து பத்திரிக்கை அடிக்கும்போதே வந்து எல்லாருக்குமே சாப்பிட்ற தட்டு மாதிரி பத்திரிக்கை கூடயே வந்து நம்ம வில்லேஜெலாம் அப்படி தான் செய்வாங்க. இப்போ ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்டு கண்டிப்பாக ஏதாவது தருவாங்க. இங்கெல்லாம் கப்பு இல்லை பெரிய தட்டு இந்த மாதிரி தருவாங்க. நம்ம தட்டு தான் வாங்கி பத்திரிக்கை கூடயே வந்து கொடுத்துருந்தோம். அது பத்திரிக்கை வைக்கக்குள்ளே கொடுத்தாச்சு. சரி, ஃபங்க்ஷன் வரவங்க சும்மா போகக்கூடாது அப்படிங்கிறதுனால தேங்காய் பை போட்டிருந்தோம். அந்த தேங்காய் பைக்கு பசங்க தான் எல்லாம் வெத்தலை பாக்கு மிட்டாய் தேங்காய் எல்லாம் வந்து ஒரு தனித்தனியாக பையில் போட்டு எல்லாம் ஜாலியாக விளையாண்டுக்கிட்டே வந்து அவங்க பண்ணுற அரட்டையை பாருங்கள். ரேடியோ ஓடிட்டுருக்கு அந்தாண்ட செட்டு ஓடுறதுனால அவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டே எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் மறுநாள் வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கு வீட்டிலேருந்து மண்டபத்தில் போய் கிளம்பிக்கலான்ட்டு எல்லாருமே குளிச்சுட்டு ரெடியாகி எல்லா பொருளையுமே எடுத்துக்கிட்டு நம்ம மண்டபத்துக்கு போயிட்டோம். அதிகமாக தான் போயிருந்தோம். மண்டபம் ரொம்ப பக்கம்தான் நமக்கு. அதனால் வந்து நம்ம மண்டபத்தில் போய் ரெடி ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை எல்லாருமே அழைச்சிக்கிட்டு நம்ம போயிட்டோம். இதுதான் வரிசை தட்டெல்லாம் வரிசை வச்சு கொடுக்கறதுக்கு அம்மான் வரிசை எல்லாமே வந்து பேக்கிங் கொடுத்துருந்தோம். ஒரு தட்டு வந்து பேக்கிங் பண்ணுறதுக்கு வந்து 15 ரூபா சொல்லியிருந்தாங்க. கவரு அந்த கிஃப்ட் மேலே ஒட்டுறது எல்லாமே அவங்க செலவோடே சொல்லியிருந்தாங்க. அந்த மாரி இப்போ அத்தை மாமா அதே போல் இருக்கிறவங்க மொத்தமாக எல்லாம் சேர்ந்து தட்டு பொருள் எல்லாமே வாங்கி கொடுத்து பேக்கிங் பண்ணி அதை கொண்டாந்து எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. நம்ம தான் வந்து காலையிலே எல்லாம் போய் வேலை மண்டபத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம மதியமாக போய் சரி நம்ம அங்கேயே கிளம்பிக்கலான்ட்டு பசங்களாம் இட்டு போய் கிளம்பிட்டு நம்ம தான் ஃபஸ்ட்டு அங்கே கிளம்புனோம். பக்கத்தில் பொண்ணுக்கு வந்து பியூட்டிஷியன் வந்து மேக்கப் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம நமக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம ரெடி ஆகிட்டு இருந்தோம். ஒருத்தர் ஒருத்தவங்களாம் இனிமேல் தான் மண்டபத்துக்கு வர ஆரம்பித்தாங்க. ஃபங்க்ஷன் வந்து 6, 7:30. நம்ம ஒரு 4 மணிக்கே எல்லாம் ரெடியாகி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி அங்கங்கேயே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு எல்லாம் வந்து செட் செட்டாக நின்றுட்டு இருந்தோம். வரவேற்பு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வரல. ஒருத்தர் ஒருத்தவங்களாம் வர ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மண்டபம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இது வள்ளலார் கோயில், அவங்க சன்மார்க்க சங்கத்தில் சேர்ந்த மண்டபம் தான். இங்கே வந்து சாப்பாடு செய்யக்குள்ளே நான்வெஜ் மட்டும் சமைக்கவே மாட்டாங்க. நம்ம இந்த மண்டபத்தில் வச்சோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ மண்டபத்துக்கு நம்ம கட்டுற அந்த பணம் வந்து கோவிலுக்கு தான் போகும், வள்ளலார் கோயிலுக்கு தான் போகும். ஆனால் இந்த மண்டபம் வந்து ரொம்ப ராசியான மண்டபம். எனக்கும் இங்கே தான் கல்யாணம் ஆச்சு. நம்ம பெரிய பாப்பாவுக்கும் மஞ்சள் தண்ணி இந்த மண்டபத்தில் தான் வச்சோம். இப்போ எங்கள் ஓப்படியா கொழுந்தனார் பொண்ணுக்கும் மஞ்சள் தண்ணி இங்கே தான் வைக்கிறோம். மஞ்சள் தண்ணியில் நம்ம வந்து பரதநாட்டியம், சௌமியா பாப்பா வந்து பரதநாட்டியம் கற்றுக்க போகிறாங்க. அவங்க கிளாஸில் இருக்கிறவங்களே பரதநாட்டியமும் நம்ம மஞ்சள் தண்ணியில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாம் ஒவ்வொருத்தவங்களாம் வர ஆரம்பித்தாங்க. அப்புறம் பொண்ணு வந்து லெஹங்கா போட்டுட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஜாலியாகவும் போச்சு ஒரு பக்கம். ஜாலியாக போச்சுன்னு தான் சொல்லலாம். ரொம்ப ஜாலியாக தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் பரதநாட்டியம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அடுத்து கேரளா மேளம் வச்சுருந்தோம். அதுவுமே வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அந்த கேரளா மேளம் வச்சுருந்தது. நம்ம வந்து இன்னும் நிறையா வீடியோ டீட்டெயிலாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற கிளிப்ஸ் மட்டும்தான் நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். பொண்ணு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இவங்க தான் வந்து மஞ்சள் தண்ணி பேபி இவங்க தான். அடுத்து ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அடுத்து வந்து பரதநாட்டியம் தான் அடுத்து வச்சுருந்தாங்க. ஒரு 5 மணிக்கே வந்து ஃபங்க்ஷன்லாம் அந்த பரதநாட்டியம், கேரளா மேளம் இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியே நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 5 மணிலேருந்து பரதநாட்டியம் தாங்க இருந்துச்சு. அங்கே வந்து ஆடின பிள்ளைங்க எல்லாமே அவ்வளோ ஒரு க்யூட்டாக சூப்பராக ஆடினாங்கன்னு சொல்லலாம். நல்லா இருந்துச்சு பரதநாட்டியம். நாங்கள்லாம் வந்து வரவேற்பு அறையில் தாங்க நின்றுட்டு இருந்தோம். பாருங்கள் என் சேரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சும்மா நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக தான் நின்றுட்டு இருந்தோம். இன்னும் யாருமே வர ஆரம்பிக்கலை. இனிமேல் தான் ஒருத்தர் ஒருத்தவங்களாம் வந்து வரிசை எடுத்துகிட்டு வர ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் நம்ம சும்மா வெளில நிற்குமே அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தோம். அடுத்தது வந்து கேரளா மேளம் வச்சுருந்தாங்க. நான் ரொம்ப வந்து விரும்பி பார்த்தது இந்த கேரளா மேளத்தை தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கேரளா மேளம். நானும் எங்கள் பாப்பானா எங்கள் ஓப்படியா ரெண்டு பேரும் வந்து ஒரே மாதிரியே சேரீ கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என் சேரீ வந்து கோல்டில் வந்து மெரூன் கலர் வரும். எங்கள் ஓப்படியா சேரீ வந்து கோல்டில் ரெட் கலர் வரும். இந்த சேரீயை விட அந்த சேரீ சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஃபுல் வீடியோ டீட்டெயில் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். வந்து பாப்பா சரியாக வந்து வீடியோ எடுக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருந்தாங்க. நம்ம வந்து வீடியோ கேமரா அண்ணா கிட்ட கேட்டிருக்கோம். அவங்க கண்டிப்பாக வீடியோ வந்து நான் அனுப்பிச்சி விட்றேம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோவோட ஃபுல் டீட்டெயிலை வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். ஃபங்க்ஷன்லாம் இந்தமாரி இருந்தால் தான் ஒரு கலகலப்பாக ஒரு ஹாப்பியாக இருக்கும்னு சொல்லலாம். அந்த கேரளா மேளம் எனக்கு ரொம்ப இந்த ஃபங்க்ஷன்லேயே பிடிச்சிருந்தது என்னென்னா, இந்த கேரளா மேளம் வச்சுருந்து அவங்க கேரளா மேளம் அடித்தது தாங்க அவ்வளோ சூப்பராக வந்து வந்ததுலேருந்து லாஸ்ட்டாக முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கூட எனர்ஜியே குறையல.
கேரளா மோளம் எப்படி அடித்தாங்கங்கிறத பார்த்துருப்பீங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்து நம்ம வரவேற்பில் இருந்துட்டு இருந்தோம். ரம்யாக்காவும் நானும் காமெடியாக பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். ஃபங்க்ஷனோட எண்டுக்கு வந்துட்டோங்க. வீடியோ வந்து பாப்பா சரியாக எடுக்கலை. அவள் வந்து எடுத்த வீடியோ என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பரதநாட்டியம் ஆடினதையும் இந்த கேரளா மோளம் அடித்ததை மட்டும்தான் பாப்பா எடுத்திருந்தா. நம்ம செல்லு அப்போ வாங்கி வீடியோ எடுக்க முடியல. ஃபங்க்ஷன்லாம் ரொம்ப கிராண்டாக சூப்பராக நடந்துச்சு. நம்ம ஃபுல் வீடியோவை கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் 2 பார்ட்டாக நான் போடுறேன். இப்போ நம்மள்ட்ட இருக்கிற வீடியோ மட்டும்தான் வச்சு நான் கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள், எல்லா ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாருமே போயிட்டாங்க. சரியான கூட்டம். சாப்பாடு வந்து சூப்பராக இருந்துச்சு. எல்லா சாப்பாடுமே டிஃபன் ஐட்டத்தில் எல்லாமே வச்சுருந்தோம். எல்லா சாப்பாடுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டுலாம் வந்து மண்டபமே காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், என் தங்கச்சி அவள் தான். அவள் இந்தாண்ட இருக்கிற தங்கச்சி வீட்டு பையன், 2 பேரும் வந்து கிஃப்ட் வாழ்த்து மெடல் வந்து கிஃப்ட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே குரூப் குரூப்பாக போட்டிருந்தோம். அவங்கவுங்க ஃபேமிலி ஃபோட்டோ போட்டு பசங்க எல்லாம் கொடுக்கட்டும் அப்படிங்கிறதுனால வந்து தனியாக வந்து வாழ்த்து மெடல் நம்ம வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அடுத்தது வந்து நம்ம பாப்பா கொடுத்துருந்தாங்க. 2 பேருக்கும் ஒரே மாதிரியே ட்ரெஸ் எடுத்திருந்தேன். ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ட்ரெஸ்ஸு. அது நைட்டில் ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கிறதுனால 2 பாப்பாவுக்குமே அழகாக இருந்தது.
சின்ன பாப்பா கண்ணாடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பரவாயில்ல. பியூட்டிஷியன் வந்து இந்த ஹேர் ஸ்டைலு, சேரீ கட்டினது எல்லாமே. ஏன்னா நம்ம பெரிய பாப்பாவுக்கு வந்து அர்ஜென்ட்டாக ஒரு சேரீ கூட சரியாக கட்ட முடியாமல் இருந்துச்சு நம்ம ஃபங்க்ஷன் பெரிய பாப்பாவுக்கு வைக்கும்போது. ஆனால் அந்த ஃபங்க்ஷன் வந்து சூப்பராக இருந்துச்சு. சேரீலாம் கட்டி மேக்கப் வந்து நல்லா இருந்தது. எல்லாமே நல்லா இருந்தது. பரதநாட்டியம், அந்த கேரளா மேளம் எல்லாமே சூப்பராக இருந்தது.
அடுத்து எங்கள் நாத்தனார் பிள்ளைங்க தான் வந்து கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து முழு வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.